அனுராதபுரம் மாவட்டம் நாச்சியாதீவு குளத்தின் கீழ் அமைந்துள்ள பாசிமடு என்று அழைக்கக்கூடிய ஒரு சிறிய குட்டையின் படம்தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த பாசிமடு என்று அழைக்கக்கூடிய இந்த சிறிய குட்டை மிக நீண்ட நாட்களாக மூடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. அதாவது அசிங்கங்களால் நிறைந்த, செடி கொடிகளால் நிறைந்த குட்டைகளாக இந்த குட்டை தற்பொழுது எதற்குமே பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் இந்த பாசிமடு குட்டை தற்பொழுது காணப்படுகின்றது. முன்பொரு காலத்தில் இந்த பாசிமடு தண்ணீரில் குளிப்பதற்கென்றே பொதுமக்கள் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருகை தருவார்கள். ஆனால் இப்பொழுது அந்த நிலை மாறி வெறுமனே மூடப்பட்ட ஒரு குட்டையாகத்தான் இந்த பாசிமடு தற்பொழுது காணப்படுகின்றது. முன்பொரு காலத்தில் வெயில் காலங்களில் குளிப்பதற்கென்றே, அதாவது குளிர்ச்சியான தண்ணீரில் குளிப்பதற்கென்றே மக்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்து மிக அழகாக குளித்துவிட்டு செல்வார்கள். ஆனால் இப்போது அந்த நிலை மாறி வெறுமனே அசிங்கங்கள் நிறைந்த மற்றும் பற்றை காடுகள் நிறைந்த மற்றும் முற்று முழுதாக மூடப்பட்ட நிலையில்தான் இந்த பாசிமடு இப்பொழுது காணப்படுகின்றது. இந்த பாசிமடுவை சுத்தம் செய்து மீண்டும் பாவனைக்கு எடுக்க முடியுமாயிருந்தால் இதன் மூலம் நிறைய பிரயோசனங்களை அடையக்கூடியதாக இருப்பதோடு விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை சேமித்து இந்த இடத்திலிருந்து தான் பாதுகாத்து கொள்ள முடியும் என்ற ஒரு நிலை இந்த இடத்திலே காணப்படுகின்றது. வான்கதவுகள் திறக்கப்பட்டு பெரியலையினூடாக தண்ணீர் பாய்ச்சப்படுகின்ற பொழுது அந்த பெரியலை மதகுகள் ஊடாக வெளியேறுகின்ற நீர் இந்த பாசிமடி ஊடாகத்தான் வில்லு வயலால் சென்று ஆற்று பக்கத்துக்கு சென்று அந்த நீர் சென்று விடுகின்றது. எனவே இப்படியான ஒரு பிரயோசனமாக ஒரு காலத்தில் நிறைய பிரயோசனமாக இருந்த இந்த பாசுமடு பகுதி இப்போ கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமெடுத்து இந்த மூடப்பட்டு கிடக்கின்ற இந்த பாசிமடுவை துப்புரவு செய்து அவற்றை பிரயோசனமான நிலைக்கு எடுத்துக்கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பதுதான் இப்பிரதேச பொதுமக்களுடைய வேண்டுகோளாகும் என்பதை இந்த வீடியோ காட்சிகளின் ஊடாக உங்களுக்கு நான் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய சம்பவங்கள், வீடியோ காட்சிகள், வரலாறு நிறைந்த சம்பவங்கள், முக்கியத்துவமான விஷயங்கள் எல்லாம் இந்த யூடியூப் NCH media என்ற இந்த யூடியூப் வலைத்தளத்தினூடாக உங்களுக்கு காண்பிக்கப்படும். எனவே இதுவரையில் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தொடர்ந்து இந்த NCH media network என்ற இந்த யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.